திராவிட மாடல் அரசினுடைய சாதனைகளை பேசுங்கள், திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை பேசுங்கள், திராவிட இயக்க வரலாற்றை பேசுங்கள், அவற்றையெல்லாம் மக்களிடம் சொல்லுங்கள். சொல்லி நீங்கள் வாக்குகளை கேட்டு மீண்டும் ஒரு முறை வருவதற்கு பாருங்கள். மக்கள் அதையெல்லாம் நம்பி மீண்டும் உங்களையே ஆட்சி பீடத்தில் கொண்டு வந்து உட்கார செய்தால் அதை தடுப்பதற்கு யார் இருக்கிறார்கள்? அதை விட்டுவிட்டு எந்த ஒரு கட்சிக்காரனுக்கும் இப்பொழுது நான் கேட்கிறேன், நீங்கள் போகிறீர்கள், நீங்கள் ரோட் ஷோ போகவில்லை? முதலமைச்சராக இருக்கிற நீங்கள் ரோட் ஷோ போகிறீர்களா இல்லையா? மற்ற கட்சி தலைவர்கள் போகிற பொழுது அவர்களுக்கு இத்தனை நிபந்தனைகள் இருக்கின்றனவா? இத்தனை கட்டுப்பாடுகள் இருக்கின்றனவா? அது என்ன விஜய்க்கு மட்டும் எவ்வளவு கட்டுப்பாடு? காரணம், மற்ற அனைத்து மனிதர்களுக்கும் கூட்டம் கூட்டப்படுகிறது, இந்த மனிதனுக்கு கூட்டம் தானாகவே கூடுகிறது. அதை உங்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. கூட்டம் தானாகவே கூடுகிறது. இப்பொழுது எடப்பாடிக்கும் தானாகவே கூட்டம் கூடுகிறது. எடப்பாடிக்கு தானாகவே கூட்டம் கூடுகிறது என்றால் எதற்காக? எப்படியும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், அதற்கு யார் முன் வந்து நின்றாலும் அவர்களுக்கு பின்னாலே நிற்போம் என்ற நினைப்பில் மக்கள் வந்து நிற்கிறார்கள்.